أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த மனித சமுதாயத்துக்கு பலவிதமான செய்திகளை சொல்லுகிறது. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் அதற்கு உதாரணம் யார் என்றால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் தான். இன்னைக்கு இந்த உலகத்தில் பார்க்குறோம், சில சம்பவங்கள் நாட்டில் நடக்குது. இந்த சம்பவத்தை விசாரணை வேணும் என்று சிலர் கோரிக்கை வைக்கும்போது அந்த விசாரணைக்கு ஒரு கமிஷன் அமைக்கிறது. அந்த விசாரணை கமிஷன் ஒரு நீதிபதி, இரண்டு நீதிபதி, மூன்று நீதிபதி என்று அந்த பிரச்சனைக்கு தகுந்தவாறு நீதிபதியை நியமனம் செய்து அதை ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கின்றது. இந்த மாதிரி நீதிபதிகள் ஒரு விசாரணையில் இறங்கக்கூடிய நேரத்தில் அந்த அரசுக்கு சாதகமாக விசாரணைகளை, அறிக்கைகளை சமர்ப்பிக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். சில நீதிபதிகள் நடந்த சம்பவத்தை மக்களுக்கு முழுமையாக அந்த சம்பவத்தை உள்ளது உள்ளபடியே சொல்லக்கூடிய செய்தியும் பார்க்கிறோம். நிறைய கமிஷன் நம்ம பார்த்துருப்போம். பாபர் மஸ்ஜித் இடிக்கும் போது லிபரான் கமிஷன் என்று ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அதே போல சர்க்காரியா கமிஷன் என்று ஒரு கமிஷன் அறிக்கப்பட்டது ஊழலுக்கு எதிராக. ஆறுமுகம் கமிஷன் என்று இந்த மாதிரி நீதிபதிகளை நியமனம் செய்து அந்தந்த சம்பவங்களை விசாரிக்க சொல்லும். அதில் நிறைய நம்ம பார்க்குறோம். சில நீதிபதிகள் தானாய் முன் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் இழுத்து விடக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் மதுரையில் திருப்பரங்குன்ற பிரச்சனையில் ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை நீதிபதி சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடியவர் தன்னிச்சையாக செயல்பட்டதுக்கு சட்டத்துக்கு எதிராக பல காரியங்களை செய்து இன்னைக்கு உலகத்திலே வெக்கி தலைகுனியக்கூடிய செய்தியை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி கமிஷன்களுக்கெல்லாம் முன்மாதிரி யார் என்று பார்த்தோமேயானால் இஸ்லாமிய சமுதாயம் தான். இதை எந்த அடிப்படையில் சொல்றோம் என்று பார்த்தால், உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல அமீருல் மூமின் அவர் தான் ஆட்சி தலைவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் ஏமன்ல கவர்னரா இருக்கக்கூடிய முஆதின் ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் கவர்னரா இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அமீருல் மூமினின் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு செய்தி வருது. என்ன செய்தி அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் முஆதின் ஜபல் சரியான முறையில் ஆட்சி செய்வதில்லை, அவங்க சொந்தக்காரர்களுக்கு பந்தக்காரர்களுக்கு உதவி செய்கிறாரு, சரியான முறையில் நடக்கிறது இல்லை, அவர் சரியா தொழுகிறது இல்லை, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு அமீருல் மூமினின் உமர் அலி அல்லாஹனுக்கு செய்தி வருது. அப்ப உமர் அலி அல்லாஹனுக்கு என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரு கொண்ட குழு, ரெண்டு பேரு கொண்ட குழுவை ஏமனுக்கு அனுப்புறாங்க. அந்த ரெண்டு பேரு கொண்ட குழு ஏமனுக்கு வருது. அந்த நடக்கக்கூடிய அந்த ஆட்சி செய்யக்கூடிய முஆதின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாட்டில் அந்த ரெண்டு பேர் வந்து பல இடத்துல விசாரிக்கிறாங்க. முஆதின் ஜபல் மேல குற்றச்சாட்டு சொன்னதுக்கு அவங்க பல இடத்துல விசாரிக்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளி வாசல வர்றாங்க, அது சம்பந்தமா அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. இந்த செய்தியை அப்படி எடுத்துட்டு போய் அமீருல் மூமின் உமர் அலி அல்லாஹ் ஆட்சிக்கு அவர் ஒப்படைக்கிறாங்க. அவர் பார்த்துட்டு இது சம்பவம் ஒன்றும் பெருசா இல்லையே, சரியான ஆதாரம் இல்லையே என்று சொல்லி அவர் என்ன செய்யறாரு, உமர் அலி அல்லாஹ் அந்த பெட்டிஷன் கொடுத்தாரே அவரை வந்து அழைச்சு அவரை கண்டிச்சு அனுப்புறாங்க. நல்ல ஒரு ஆட்சி நடக்குது, நீங்க ஏன் இப்படி வந்து அவதூறா பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சு அனுப்புறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் என்பது 1400 ஆண்டுகளுக்கு முன்னே நடத்தப்பட்ட சம்பவம். ஆனா அதுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடியது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, கமிஷனை போடுறாங்க. இப்ப இன்னைக்கு கமிஷனை பார்க்கிறோமே, இந்த கமிஷனுக்கு ஒரு முன்மாதிரி யாருன்னு பார்த்தோம்னா இந்த இஸ்லாமிய சமுதாயம் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல தான் இந்த கமிஷன் போடப்படுது. ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது பலவிதமான செய்திகளை எந்த எதை எடுத்துக்கிட்டாலும், ஜுடிஷியல் எடுத்துக்கிட்டாலும், நீதித்துறை எடுத்துக்கிட்டாலும், சட்டத்துறை எடுத்துக்கிட்டாலும், எந்த துறைக்குமே உன் முன்மாதிரியாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சொல்லசனா உத்தாலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.